அதிமுகவுடைய மூத்த உறுப்பினர், எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி, ஜெயலலிதாவின் வலதுகரமாக செயல்பட்ட திரு செங்கோட்டையன் அவர்கள் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். கடந்த இரண்டு மூன்று மாதங்களாகவே எடப்பாடி பழனிசாமிக்கும் அவருக்கும் வந்து ஒரு கோல்டு வார் ஓடிக்கிட்டு இருந்தது. செங்கோட்டையன் அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, பிரிந்து போனவர்களை இணைத்து கொள்ளலாம், நம்ம வந்து தேர்தலில் வெற்றி பெறுவது ரொம்ப முக்கியம். எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களுமே தன்னை எதிர்த்து பேசியவர்களை, தன்னை விமர்சித்தவர்களையே மீண்டும் சேர்த்து கொண்டார்கள். அப்படி இருக்கிற போது எடப்பாடி பழனிசாமியும் கொஞ்சம் மனமிறங்கி வந்து பிரிந்து போன அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒன்றுபட்ட அதிமுகவாக நாம் தேர்தலை சந்திக்கலாம் அப்படிங்கிறது தான் செங்கோட்டையன் அவர்களுடைய வேண்டுகோள். ஆனால் இதற்கு வந்து எடப்பாடி பழனிசாமி செவிசாய்க்கலை. அவர் வந்து செங்கோட்டையனை கட்சியிலேருந்து கட்டம் கட்டினார். செங்கோட்டையனோட யாருமே வந்து தொடர்பு வச்சுக்கல. அதற்கு பிறகு திரு செங்கோட்டையன் அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னா, மதுரையில் நடந்த தேவர் ஜெயந்தி பூஜையில் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இவங்களோட சேர்ந்து செங்கோட்டையனும் கலந்து கொண்டார். இதற்கு பிறகு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை கட்சியின் அடிப்படை பொறுப்பிலிருந்து நீக்கினார் அப்படிங்கிறது தான் இதுவரைக்கும் நடந்த செய்தி. இதற்கு பிறகு செங்கோட்டையன் என்ன பண்ணுவார் அப்படின்னு எல்லாருமே வந்து யோசிச்சுட்டு இருந்தபோது நேற்று மாலையிலிருந்து செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணையப் போகிறார் அப்படிங்கிற செய்தி அப்படியே மெல்ல மெல்லமாக பரவ ஆரம்பிச்சது. இது தொடர்பாக ரெண்டு மூணு நண்பர்கள் கூட வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. சார், இந்த மாதிரி செங்கோட்டையன் வந்து தவெகவுக்கு போக போகிறாராமே, உண்மையா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இல்லைங்க, தகவல் தான் வருது, ஆனால் அதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா செங்கோட்டையன் மாதிரியான ஒரு மூத்த அரசியல்வாதி இப்போ இருக்கக்கூடிய தவெக ஜென்சி கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கட்சியில் வந்து அவருக்கு தகுந்த இடம் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. அப்படியே ஒருவேளை செங்கோட்டையன் அந்த மாதிரி முடிவெடுத்தாலும் பாஜக வந்து அதை கண்டிப்பாக தடுத்து நிறுத்தும், அமித்ஷா வந்து கண்டிப்பாக விடமாட்டாரு அப்படின்னு தான் நான் அவருக்கு வந்து ரிப்ளை பண்ணேன். ஆனால் இன்று காலை வந்து செங்கோட்டையன் தன்னுடைய எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்து விட்டார் அப்படிங்கிற போது கண்டிப்பாக அவர் வந்து அதிமுக பிளஸ் பாஜக இந்த கூட்டணிக்குள்ளேயே இருக்க மாட்டார் அப்படிங்கிறது தான் இன்றைய நிலவரமாக இருக்கு. அவர் வந்து தவெகவில் இணைய போகிறார். விஜயகாந்துக்கு எப்படி வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தாரோ அதே மாதிரி விஜய்க்கு வந்து கே ஏ செங்கோட்டையன் அவர் வந்து இருக்க போறாரு. ஏன்னா விஜய் வந்து தொடர்ச்சியாக எம்ஜிஆரை தான் அவர் கையில் எடுத்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. விஜயகாந்தும் அதே தான் பண்ணாரு. ஸோ விஜயகாந்துக்கு எம்ஜிஆருடன் அரசியல் செய்த, எம்ஜிஆருடன் நெருங்கி பழகிய பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒரு வழிகாட்டியாக இருந்ததை போல எம்ஜிஆருடன் அரசியல் செய்த, எம்ஜிஆரை பார்த்து அரசியலுக்கு வந்த கே ஏ செங்கோட்டையன் அவர்களும் விஜய்க்கு வந்து வழிகாட்டியாக இருக்க போகிறார் அப்படின்னு தொடர்ச்சியாக வந்து செய்திகள் பரவ ஆரம்பிச்சது. ஸோ செங்கோட்டையன் வந்து தவெக தான் அப்படின்னு வந்து உறுதியாக நம்பிட்டு இருந்த சமயத்தில் என்னாச்சு அப்படின்னா, இன்று ராஜினாமா கடிதத்தை சமர்ப்பிக்க சென்ற செங்கோட்டையன் அவர்களை சபாநாயகர்கிட்ட போயிட்டு அவர் ராஜினாமா கடிதம் கொடுக்கிறாரு. அந்த கடிதம் கொடுத்த செங்கோட்டையன் அவர்களை திமுகவை சேர்ந்த அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் அங்கேயே சந்திச்சு பேசுவதாக அடுத்த செய்தி வரி வெளியில வருது. ஸோ அப்போ வந்து செங்கோட்டையனை திமுக தன் பக்கம் இழுப்பதற்கு பார்க்கிறது, முயற்சி செய்கிறது அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அப்போ செங்கோட்டையன் வந்து திமுகவுக்கு போக போறாரா இல்லை தவெகவுக்கு போக போறாரா அப்படிங்கிறது தான் இன்றைய பரபரப்பான செய்தி. அவர் வந்து தவெகவுக்கு போனால் விஜய்க்கு கண்டிப்பாக ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் கள போராளி, களத்தில் வந்து மக்களை சந்தித்து மக்கள்கிட்டேருந்து அந்த ஓட்டை வாங்குற வித்தை அவருக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு நபர் விஜயோட சேரும்போது விஜய்க்கு கண்டிப்பாக ஒரு பெரிய பலம் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதே மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் எதில் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னா தேர்தல் சுற்றுப்பயணங்களை வடிவமைப்பதில் செங்கோட்டையன் அவர்கள் ஸ்பெஷலிஸ்ட். ஜெயலலிதாவுடைய அனைத்து தேர்தல் சுற்றுப்பயணங்களையும் வடிவமைத்து அதை வெற்றிகரமாக செயல்படுத்தி காட்டியவர் செங்கோட்டையன் அவர்கள் தான். ரெண்டாயிரத்தி பதினொன்னோ இல்லை ரெண்டாயிரத்தி பதினாறோ எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செங்கோட்டையன் மீதான தனிப்பட்ட சில குற்றச்சாட்டுகள் காரணமாக அவரை கட்சியிலேயே ஒதுக்கி வைத்திருந்தார். அவருக்கு வந்து எந்த பதவியும் இல்லை, யாரும் வந்து அவர் கூட தொடர்புல இல்லாமல் இருந்தாங்க. அந்த சமயத்தில் தான் தேர்தல் வருது. ஜெயலலிதா அவர்கள் சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஆரம்பித்த சில சுற்றுப்பயணங்கள்லேயே வந்து அதில் நிறைய குளறுபடிகள் இருந்தது அவங்களுக்கு தெரிய வருது. அவங்க உடனடியாக செஞ்ச வேலை என்னன்னா உடனடியாக செங்கோட்டையனை கூப்பிடுங்க அப்படின்ட்டாங்க. உடனடியாக செங்கோட்டையன் வந்தார். ஒட்டுமொத்த சுற்றுப்பயணமும் செங்கோட்டையனிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதற்கு பிறகு தன்னுடைய சுற்றுப்பயணங்களை வெற்றிகரமாக செய்தார் ஜெயலலிதா. இதுதான் வந்து செங்கோட்டையன் அவர்களுடைய தனித்தன்மை. அதே மாதிரி ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இந்த கூவத்தூர் கலாட்டாலாம் நடந்தது இல்லையா, அப்போ வந்து ஓபிஎஸ்க்கு பதிலாக யாரை வந்து முதல்வராக்குவது அப்படின்னு அந்த பேச்சு வந்தபோதே அங்கு முதல் அங்கு தேர்வு செய்யப்பட்ட முதல் நபரே செங்கோட்டையன் அவர்கள் தான். அவர் வந்து எனக்கு இந்த பதவியெல்லாம் வேண்டாம் அப்படின்னு ஒதுங்கிட்டதுனால்தான் எடப்பாடி பழனிசாமி அந்த இடத்துக்கு வந்தார். ஸோ இதுவும் வந்து ஊரறிந்த ரகசியம். ஸோ அப்படிப்பட்ட செங்கோட்டையன் விஜயுடன் கைகோர்த்தால் கண்டிப்பாக விஜய்க்கு ப்ளஸ் பாயிண்ட்டு. இன்னைக்கு வந்து விஜயோடைய சுற்றுப்பயணங்கள் தான் வந்து மிகப்பெரிய சர்ச்சை ஆயிட்டு இருக்கு. என்னப்பா பண்ணுறாங்க அப்படின்னு எல்லாருமே கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த சமயத்தில் விஜயோட செங்கோட்டையன் இணைவது அவருக்கு பலமாக இருக்கும். ஆனால் அதே சமயம் செங்கோட்டையன் அவர்கள் சொல்வதை விஜய் காது கொடுத்து கேட்க வேண்டும், அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்படியெல்லாம் நடந்தது அப்படின்னா விஜயோடைய அந்த சுற்றுப்பயணங்களில் மக்களை சந்திப்பதில் சில மாற்றங்கள் வரலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். டிவிகே வெர்சஸ் டிஎம்கே தான் தேர்தல் களம் அப்படின்னு விஜய் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருக்கிற போது அதிமுகவிலேருந்து ஒருத்தர் வந்து தவெகவுக்கு போயிருக்காரு அப்படின்னா மேலும் சிலர் கூட அதிமுகவிலிருந்து தவெகவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் விஜய்க்கு வந்து இது ஒரு மாபெரும் அட்வான்டேஜ். அதாவது செங்கோட்டையன் அவர்கள் விஜய் கட்சியில் சேர்ந்தால் விஜய்க்கு பலம்.
ஆனால் விஜய் கட்சியில் சேருவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அவர் நாளைக்கு அப்படின்னு டைம் சொல்லியிருக்காரு. ஸோ இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், திமுக வந்து டக்குன்னு ஒரு கேம் விளையாடுறாங்க. செங்கோட்டையன் ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டாரு. இன்னும் வந்து அவர் போய் தாவைக்கால ஜாயின் பண்ணல அப்படிங்கிற அந்த இடைப்பட்ட காலத்தில் அவர் எப்படியாவது நம்ம தூக்கிடுவோம் அப்படின்னு அவங்க பிளான் பண்ணி அவங்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதா செய்திகள் வருது. இது வந்து திமுக, நான் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கேன், தமிழக முதல்வர் திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் இப்போ இருக்கிற கூட்டணி இருந்தாலே அவருடைய வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகம்தான், அவங்களுக்கு தான் அட்வான்டேஜ். அப்படி இருந்தும் மேலும் பல கூட்டணிகளை உள்ளே கொண்டு வருவதற்காக அவர் வேலை பார்க்கிறார். யார் வந்தாலும் சேர்த்துக்கிறதுக்கு தயாராக இருக்கிறார். இப்போதான் வந்து ஓபிஎஸ் அணியில் இருந்த மனோஜ் பாண்டியன் அவர் வந்து திமுகவில் சேர்ந்தார். அதே மாதிரி அதிமுகவுடைய முன்னாள் ராஜ்யசபா எம்பி மைத்ரேயன் அவரும் திமுகவில் போய் சேர்ந்தார். அப்துல் ரஹ்மான் அவரும் திமுகவில் போய் சேர்ந்தார். இப்போ செங்கோட்டையனுக்கு அடி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து எல்லாரையும் அரவணைத்து கொள்ளும் விதமாக திமுக வந்து தயாராகிட்டு இருக்கு. ஆனால் அதற்கு நேர் எதிராக இங்கே எடப்பாடி பழனிசாமி எவன் போனால் எனக்கு என்னங்க, எனக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை அப்படின்னு அவர் ஒரு ரூட்டில் போயிட்டே இருக்கார். ஸோ நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே வைக்கக்கூடிய தொடர்ச்சியான விமர்சனம்ங்கிறது இதுதான். இவர் வந்து யாரையுமே ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இல்லை, யார் சொல்கிறதையுமே கேட்கறதுக்கும் தயாராக இல்லை. நான் சொல்கிறதை தான் எல்லாரும் கேட்கணும் அப்படின்னு தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலு அப்படிங்கிற அந்த பிடிவாதம் தான் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமியுடைய ஒரே சாதனை. அவரை ரொம்ப பிடிவாதம் பிடிக்கிறார். அவருக்கு வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை இருக்கா என்னங்கிறதே நம்மளுக்கு சந்தேகமாக இருக்குது. இதை வந்து நான் மட்டும் சொல்லலை, நிறைய பேர் சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற்று முதல்வராக வேண்டும், அதிமுகவை ஆட்சி கட்டிலில் அமர்த்த வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கா இல்லையாங்கிற கேள்வியை நிறைய பேர் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட எண்ணம் அவருக்கு இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியல. ஏன்னா அதிமுக பிளஸ் பாஜக கூட்டணி ஏப்ரல் மாதமே முடிவாயிடுச்சு. அப்ப இருந்து இப்போ வரைக்கும் இந்த கூட்டணியை பலப்படுத்துவதற்கான வேலையை எதையுமே வந்து எடப்பாடி பழனிசாமி செய்யலை. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்கு வங்கி இருந்தது. அதிமுகவுக்கு இருபத்தி மூன்று சதவீத வாக்கு வங்கி இருந்தது. இது என்னென்ன, அதிமுக பாஜக பிளஸ் பாஜகவோடு இருந்த தேசிய ஜனநாயக கூட்டணி, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், அப்புறம் ஜான் பாண்டியன், வாசன், அன்புமணி, இவங்க எல்லாரும் சேர்ந்திருந்து அதற்கு பிறகு அதிமுகவோட இருந்த தேமுதிகவும் சேர்ந்திருந்தா தான் இந்த இருபத்தி மூன்று பிளஸ் பதினெட்டு புள்ளி ஐந்து இது ரெண்டும் சேர்த்தா கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது நாற்பது பர்சன்டேஜ் வருது. இதைத்தான் வந்து திரு அமித்ஷா அவர்கள் சென்னை வந்தபோது சொல்லிட்டு போனார், நம்மளுக்கு இப்பவே முப்பத்தி ஒன்பது சதவீத வாக்கு வங்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனார். இன்னைக்கு அதிமுகவோட தேமுதிக இல்லை.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த டிடிவி தினகரன் வெளியில் போயாச்சு, ஓபிஎஸ் வெளியில் போயாச்சு, பாமக ரெண்டா உடஞ்சு கிடக்கு, அன்புமணி ராமதாஸ் இப்போ வரைக்கும் இந்த கூட்டணிக்குள்ள வரல. அப்போ மிச்சம் இருக்கிறது இந்த ஒரு தொகுதி தலைவர்கள் மட்டும்தான். ஏசி சண்முகம், ஜான் பாண்டியன், பாரிவேந்தர், வாசன் இவங்கெல்லாம் மட்டும்தான் மிச்சம் இருக்காங்க. இவங்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் ஓட்டு வங்கி இருக்கான்னு கேட்டால் கிடையாது. இவங்களையும் வந்து இன்னும் கட்சிக்குள்ள ஒருங்கிணைப்பதற்கோ இல்லை இந்த கூட்டணியை வலுவாக்குவதற்கோ எடப்பாடி பழனிசாமி எதுவுமே செய்யலை. அப்போ இந்த ஆறு மாசத்துல எடப்பாடி பழனிசாமி செஞ்சது என்ன? ஏற்கனவே பலமாக இருந்த கூட்டணியை உடைத்து அவங்க எல்லாரும் தனித்தனியாக பிரிஞ்சு போய் அவங்கெல்லாம் இப்போ மறுபடியும் கூட்டணிக்குள்ள வருவாங்களா மாட்டாங்களாங்கிற சந்தேகத்தை கிளப்பினது தான் எடப்பாடி பழனிசாமியுடைய சாதனையாக இருக்கு. நம்ம வந்து இதை சொன்னால் உடனே வந்து இவர் வந்து அண்ணாமலை ஆதரவாளர், அதனால தான் வந்து எடப்பாடி பழனிசாமியை விமர்சிக்கிறாங்க அப்படி இப்படின்னு நம்மளை பற்றியே வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. இன்னமும் வந்து அதிமுகவினர் அண்ணாமலையை விமர்சனம் செய்யறதுல தான் கவனம் செலுத்துறாங்க. திமுகவுக்கு எதிராக ஒரு மாபெரும் போராட்டம், மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடத்தி அந்த ஆர்ப்பாட்டத்தில் எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களையும் ஒருங்கிணைத்து, அல்லது திமுகவுக்கு எதிராக ஒரு மாநாடு, ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் நடத்தி அந்த பொதுக்கூட்டத்தில் எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களையும் மேடை ஏற்றி எல்லாரும் இப்போ அப்படியே கையை பிடிச்சிட்டு நின்னாங்க அப்படின்னா அதுதாங்க நாளைக்கு தலைப்புச் செய்தி. அதை பற்றி தாங்க எல்லாரும் பேசுவாங்க. பாருங்க, அதிமுக கூட்டணி பலமாயிடுச்சு, அப்போ அவங்களுக்கு எவ்வளவு வாக்கு சதவீதம் அப்படிங்கிறத பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி ஏதாவது ஒரு விஷயம் எடப்பாடி பழனிசாமி பண்ணியிருக்காரா? அப்புறம் எப்படி அவரை விமர்சிக்காம இருக்கிறது? திமுக இன்னைக்கு வாரத்துக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களேங்க. பாஜகவுக்கு எதிராக ஒவ்வொரு பிரச்சனையா கிளப்பி கிளப்பி ஆர்ப்பாட்டம் பண்றாங்கல்ல. போன வாரம் கோவை மதுரை மெட்ரோக்கு கோயம்புத்தூர்ல ஒரு ஆர்ப்பாட்டம், மதுரையில் ஒரு ஆர்ப்பாட்டம். இப்போ வந்து இந்த நெல் கொள்முதல் விவகாரத்தை பத்தி தஞ்சாவூர்ல ஆர்ப்பாட்டம், விவசாயிகளை கூட்டி விவசாயிகளுக்கு எதிரான பாஜக, கோவை மக்களுக்கு எதிரான பாஜக, மதுரைக்கு எதிரான பாஜக, ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு எதிரான பாஜக அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநர் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அவர் வந்து தமிழகத்தில் வந்து பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்கு, இங்கே வந்து தீவிரவாத சிந்தனைகள் இருக்கு அப்படின்னு பொருள்பட அவர் பேசியிருக்காரு. இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காரு ஸ்டாலின் அவர்கள், அதை பிடிச்சிட்டார். தமிழர்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்கிறார் அப்படின்னு அவர் பேசிட்டார். இப்போ நீங்க வேணா இப்போ நோட் பண்ணி வச்சுக்கோங்க, நாளைக்கு இல்லாட்டா நாளை மறுநாள் தமிழகம் முழுவதும் பாஜகவுக்கு எதிராக, ஆளுநருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடக்கும். அந்த ஆர்ப்பாட்டத்தில் எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் வராங்க. அதுதான் இங்கே முக்கியம். கோவை மதுரை மெட்ரோக்கு ஆர்ப்பாட்டம் நடந்த போது திமுகவுடைய ஒட்டுமொத்த கூட்டணி கட்சி தலைவர்களும் அங்கே மேடை ஏறுறாங்க. நெல் கொள்முதல் ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது அதற்கு எல்லாரும் மேடை ஏறுறாங்க. நாளைக்கு ஆளுநருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம்னாலும் அந்த ஆர்ப்பாட்டத்திலும் அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் கலந்து கொள்வார்கள். அத்தனை பேரையும் வந்து என்கேஜ் பண்றாருல்ல, அதைத்தானே நம்ம பண்ண சொல்றோம். அதை வந்து எடப்பாடி பழனிசாமி பண்றாரா? எல்லாம் ஒவ்வொரு திசையில வந்து பயணிச்சுட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து சுற்றுப்பயணமாக போயிட்டு இருக்காரு. அவர் என்ன பேசுறாரு, யாரை பார்க்கறாரு, எங்க எவ்வளவு கூட்டம் வருது, ஏதாவது வந்து மீடியாவில் ரிப்போர்ட் ஆகுதா? இல்லை அவர் வந்து தினமும் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. அவர் கொடுக்குற ப்ரெஸ் மீட்டுக்கு வந்து ஏதாவது வேல்யூ இருக்கா?
இந்த பக்கம் நயினார் நாகேந்திரன் அவர் தனியாக வந்து சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு, அவரும் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, அவரும் மக்களை சந்திக்கிறாரு. அது ஏதாவது மீடியாவில் ரிப்போர்ட் ஆகுதா? இப்படி ஆளுக்கு ஒரு திசையில நீங்க பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா எப்படி நீங்க திமுகவை வீழ்த்துவீங்க? திமுகவுக்கு இன்னைக்கு ஒரே குரல், ஸ்டாலின் என்ன பேசுறாரோ அதைத்தான் திருமாவளவன் பேசுறாரு, வைகோ பேசுறாரு, கம்யூனிஸ்ட் கட்சி பேசுது, காங்கிரஸ் கட்சி பேசுது, கூட்டணியில் இருக்கிற சிறு சிறு உதிரி கட்சிகள் அத்தனை பேரும் ஒரே குரல்ல பேசுறாங்க. ஆனா இங்க நீங்க எப்படி இங்க வந்து திமுகவை வீழ்த்துவீங்க? அதுக்கு ஏதாவது ஒரு துரும்பியாவது கிள்ளி போட்டிருக்கீங்களா? ஒண்ணுமே கிடையாது. ஆனா இருக்கிறவங்களும் வெளியில போயிட்டு இருக்காங்க. டிடிவி போயாச்சு, ஓபிஎஸ் போயாச்சு, இப்ப செங்கோட்டையன் போயாச்சு. சரிங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒண்ணுமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு பர்சன்டேஜ் மட்டும்தாங்க ஓட்டு இருக்குன்னே வச்சுக்கோங்க. ஆனால் அந்த ஒரு பர்சன்டேஜ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் முக்கியமா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான வாக்கு சதவீத டிஃபரன்ஸ் என்ன? வெறும் மூணு சதவீதம். அன்னைக்கே வந்து அமித்ஷா பேச்சை கேட்டு டிடிவியும் சசிகலாவையும் வந்து அகாமடேட் பண்ணி ஏதோ ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தா ஒருவேளை அதிமுக மீண்டும் ஜெயித்து எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதல்வர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆனால் அப்ப இருந்து இப்போ வரைக்கும் நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன், நான் யார் சொல்றதையும் கேட்க மாட்டேன். ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு? நான் வந்து மெகா கூட்டணி அமைப்பேன். எப்ப இருந்து? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலன்னு சொல்லிட்டு இருக்காரு. பாஜக கூட்டணியை விட்டு விலகினதுக்கு அப்புறத்துலேருந்து இதை சொல்லிக்கிட்டே இருக்கார். நேற்று சொல்லியிருக்காரு, ஜனவரியிலெல்லாம் வந்து மெகா கூட்டணி அமைந்துவிடும், நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம்னு. உண்மையிலேயே அதிமுக காரங்களை பார்த்து தான் நம்மளுக்கு பரிதாபமாக இருக்குது. ஏன் சார் ரெண்டு வருஷமாக ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருக்காரு, அதுக்கான அறிகுறியாவது கண்ணுக்கிட்டி தூரம் வரைக்கும் ஏதாவது கிடைக்குதான்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாது. கூட்டணியில் இருக்கிற அத்தனை பேரையும் விட்டுட்டு விஜய் வருவார், திமுக கூட்டணியிலேருந்து யாராவது வருவாங்க அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காரு. ஏன் சார் உங்கள் கூட வரேன்னு சொல்கிறவங்களை நீங்கள் அகாமடேட் பண்ணி அவங்கள ஒருங்கிணைத்து அவங்கள வந்து அரவணைத்து நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னாவே இந்த கூட்டணி பலம் தானே. உங்களுக்கு எதுக்கு விஜய்? உங்களுக்கு எதுக்கு வந்து திமுக கூட்டணி கட்சியிலேருந்து யாராவது வரணும்? நான் தான் இந்த இந்த கேள்வியை நான் முன்னாடியே கேட்டேன். அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி இல்லாமல் தனித்தனியாக இருந்தபோது பாஜக தலைவர் அண்ணாமலை என்ன சொன்னார்? நாங்கள் திமுகவை வீழ்த்துவோம்னு சொன்னார். எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? நாங்கள் திமுகவை வீழ்த்துவோம்னு சொன்னார். அதிமுக தனியாக பாஜக தனியாகவே திமுகவை வீழ்த்துவோம் அப்படின்னு கான்பிடன்ஸோட சொன்னவங்க இன்னைக்கு இந்த ரெண்டு கட்சிகளும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. அப்போ அந்த ஒரு கூட்டணி பத்தாதா உங்களுக்கு திமுகவை வீழ்த்துவதற்கு? அப்போ உங்களுக்கு கான்பிடன்ஸ் இல்லை, நம்பிக்கை இல்லைன்னு தானே அர்த்தம். அதிமுக தொண்டர்கள் என்ன நினைப்பாங்க, மக்கள் என்ன நினைப்பாங்க? முதல்ல மக்கள்கிட்ட வந்து இந்த கூட்டணி வெற்றி பெற போகிறது அப்படிங்கிற அந்த பர்செப்ஷனை உருவாக்கணும். இன்னைக்கு எல்லாமே பர்செப்ஷன் கேம் தான். அதிமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது, அவங்களுக்கு இவ்வளவு ஓட்டு சதவீதம் இருக்கிறது, அந்த கூட்டணியில் வேற யாராவது வந்தாலும் வரலாம் அப்படின்னு மற்றவங்க பேச ஆரம்பிச்சான்னா தான் மக்களுக்கு வந்து ஓஹோ ஒருவேளை அதிமுக ஜெயிச்சாலும் ஜெயிச்சிருமோ அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வரணும்.
இன்னைக்கு எல்லாரும் சொல்கிறாங்க திமுக தான்ப்பா ஜெயிக்கும், பா அவங்க கூட்டணி வேறு பலமாக இருக்குது, அவர் வேறு இன்னும் யார் வந்தாலும் சேர்த்துக்கிறேன்ட்டு இருக்காரு, இந்த பக்கம் வந்து எதிர்க்கட்சிகள் ஒற்றுமையாகவே இல்லை, எல்லாம் தனித்தனியாக நிற்கிறாங்க, எப்படி வந்து திமுகவை வீழ்த்துறது, மறுபடியும் அவங்க தான் ஜெயிப்பாங்க, உதயநிதி ஸ்டாலினை முதல்வராக பார்க்கறது தான் தமிழ்நாட்டோட தலையெழுத்துன்னு நினைக்கிறேன் அப்படின்னு எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு யார் காரணம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தோற்று போனதுக்கு பாஜகவோட கூட்டணியில் சேர்ந்ததுனால தான் தோத்தோம் அப்படின்னு காரணம் சொல்லிக்கிட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து மோசமான தோல்விக்கு அண்ணாமலை தான் கூட்டணியை உடைச்சாருன்னு அண்ணாமலை மேலே பழிய போட்டாச்சு. சரி, அண்ணாமலை கூட்டணியை உடைச்சாருன்னே வச்சுக்கோங்க, நீங்கள் அப்படியே சொல்லிட்டு போங்க, அதை பற்றி யாருக்கும் இங்கே கவலை இல்லை. ஆனால் அதிமுக ஏன் இவ்வளவு குறைவாக வாக்கு வாங்கியது? கோயம்புத்தூரில் ஏன் வெறும் பதினாறு சதவீதம் வாங்கினீங்க? ஏன் வந்து கிட்டத்தட்ட சட்டமன்ற தொகுதிகளில் எழுபது தொகுதிகளுக்கு மேலே ஏன் அதிமுக மூன்றாம் இடம் போனது? எத்தனையோ தொகுதிகளில் டெபாசிட் போனது. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? அந்த தோல்விக்கு காரணங்களை ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்க ஒரு குழுவை அமைத்து, இல்லை ஒரு பொதுக்கூட்டம் பொதுக்குழு கூட்டம் நடத்தி கட்சிக்குள்ளே ஏதாவது நடவடிக்கை எடுத்தாரா? அதுவும் கிடையாது. எதுவுமே செய்யறது கிடையாது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இருக்கிற ஒரே நோக்கம் என்னன்னா, இந்த கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும், தம்ம நம்மளே வச்சுக்கணும். எப்படி வந்து திமுக கட்சியை கருணாநிதி கைப்பற்றினாரோ அதே மாதிரி அதிமுக என்ற கட்சியை எடப்பாடி பழனிசாமி கைப்பற்றினார் அப்படிங்கிறது தான் வரலாறாக இருக்கணுங்கிறது தான் அவருடைய எண்ணமாக இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதுதான். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மேற்கொண்டு என்ன தகவல் வருது அப்படிங்கிறத மீண்டும் பேசுவோம். நன்றி.